Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன மாசா கிளாஸாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். சரி வாங்க. என்னடா இது எப்படா நடந்துச்சு எப்படா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. என்னன்னு பார்த்தா நம்ம மல்லி கழுத்துல காணாம போன தாலி மறுபடியும் மல்லி கழுத்துக்கே வந்துருச்சுங்க. இது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சதுதான். நம்ம மல்லி கழுத்துல இந்த தாலியை ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்து ரகசியமா மல்லி தூங்கிட்டு இருக்கும்போது கத்திரிக்கோலை வச்சு கசக்குன்னு கட் பண்ணி திருடி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன் பண்ணாங்கன்னா, நாளைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறப்போ தாலி இல்லாம அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு காஞ்சப்பட்டு கரவப்பட்டு மாடப்பட்டுன்னு எல்லா பட்டும் பண்ணணும்னு சொல்லிட்டு படாத பாடுபட்டு அந்த தாலியை திருடிட்டாங்க. அப்படி இருந்தும் அவங்க பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. எப்படா ஃபெயிலியர் ஆச்சு, நம்ம கரெக்டாக தானே பண்ணோம், அப்படி இருக்கும்போது எப்படி அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லி கழுத்துலேருந்து நம்மளோட ரஞ்சிதா கட் பண்ணி எடுத்து என்ன பார்த்தீங்கன்னா வெறும் மஞ்சள் கயிறும் அதில் மஞ்சள் குங்குமம் மட்டும் தாங்க இருந்துச்சு. ஆனால் மல்லிக்கு விஜய் கட்டின தாலியில கோல்டு இருந்துச்சுங்க. ஆனால் ரஞ்சிதா கட் பண்ண தாலியில கோல்டு இல்லை. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, கோல்டு is old. புரியல, கோல்டு தனி தாலி, இது ஃபேக் தாலி. இதுக்கெல்லாம் யாரா மெயின் காரணம் பார்த்தா நம்ம பெரியம்மா தாங்க. இந்த கேடு கெட்ட சில்லறைங்க ஏதாவது பண்ணும், அதனால ஏதாவது பண்ணுமேன்னு யோசிச்ச நம்ம பெரியம்மா மல்லி கழுத்துல இருந்த பழைய தாலிக்கு பதிலாக புது தாலியை கட்டி தெரியிற மாதிரி வச்சுக்க சொன்னாங்க. அதே மாதிரி மல்லி படுத்திருக்க நைட்டோ நைட்டோ அந்த கட் பண்ணும்போது கெத்தா மாசா கிளாஸா விட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணு கழுத்துல இப்படி கை வச்சு இழுக்கிறாங்கன்னா எப்படி இருந்தாலும் தெரியாமலாம் இருக்காதுங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தாலி உள்ளேருந்து உருவும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு குத்தி இருக்கலாம், ஃபீலாக இருக்கலாம். ஸோ தாலி எடுத்தது தெரியாமல் நம்ம மல்லி தூங்கலைங்க. காரணம் அவள் இப்படி போட்டோம், இதுக்கப்புறம் தான் வேற எதுவும் யோசிக்க மாட்டான்னு சொல்லிட்டு விட்டாங்க. இப்போ எல்லாரும் முன்னாடி காட்ட உடனே லைட்டாக அப்படி தாலியை எடுத்து அப்படி வச்சு காட்டி போட்டு வச்ச உடனே ஒரே கிளாப்பு விசில் தாங்க. ஏன்னா நம்ம மல்லி ஜெயிச்சிட்டாங்க மாறா அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவுக்கும் மூஞ்சில அப்படியே கறி எடுத்து பட்ட பட்ட பட்டன்னு பூசுன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு தெரியலைங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன, மல்லியோட ஃபங்க்ஷன் கோலாகலமாக கொண்டாட வேண்டியதுதான். என்ன இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டங்க, வருத்தமாக இருக்குது. நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவ்வளோ பெரிய பல்ப் வாங்கியிருக்கக்கூடாது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்த்தி டிப்ஸ் என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டில் எல்லாருமே சமைக்கிறது உண்டு. சமைக்கும் போது எந்த சாம்பார் செஞ்சாலோ இல்லை ஒரு சில ஐட்டத்துக்கெல்லாம் புளி யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? மீன் குழம்பு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் குழம்பு, கத்திரி குழம்பு. அப்படிப்பட்ட புளியை நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் சமைச்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? எப்படின்னு பார்த்தா நம்ம வடை சட்டி இருக்குது பார்த்து, சாரி தோசை சலகா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்டவ் மேலே வச்சு சூடு பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நார்மலாக ஃப்ளேமில் அது போட்டு சூடு பண்ணிவிட்டு அந்த சூடு பண்ண சட் சலகா மேலே புளி இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொட்டை மாதிரி பட்டையாக அழுத்தி வச்சுட்டு ஒரு அடிக்கடி ஒரு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட்டு திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லா ட்ரையாக கொடுக்கும். அதுலேருந்து ஒயிட் கலரில் தண்ணியெல்லாம் அப்படியே லைட்டாக பொங்கி கீழே கீழே கருப்பாக வரும். அதுக்கப்புறம் அந்த புளியை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சு அந்த புளியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு சமைச்சு பாருங்கள். அதோட மனமும் தனி, சுவையும் தனி. அறுசுவை நாட்களை உட்காந்து அப்படியே நாட்டி ஆடும். ஸோ இந்த ஏற்கனவே இந்த ஹெல்த்தி டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.